நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட தன்னை வரும் வழியில் பெண் காவலர்கள் தாக்கியதாகவும் அதனால் உள்காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் savukku shankar தெரிவித்த நிலையில் மருத்துவ பரிசோதனையில் அவருக்கு எந்த விதமான காயமும் ஏற்படவில்லை என்று தெரிய வந்துள்ளது. இதனால் நாடகமாடினாரா savukku shankar என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
பெண் காவலர்கள் குறித்து தவறாக பேசியதாக குற்றச்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்ட savukku shankar நேற்றைய தினம் கோவையிலிருந்து திருச்சி நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டார். அப்போது பெண் காவலர்களையா தப்பா பேசுறீங்க என்று அவருக்கு பாடம் எடுக்க நினைத்த தமிழக காவல்துறை வேன் முழுவதும் பெண் காவலர்களை வைத்தே சவுக்கு சங்கரை அழைத்து வந்தது. இந்நிலையில்தான் பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாக பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்தார் அவர். திருச்சிக்கு வரும் வழியில் பாதுகாப்பு வாகனம் நிறுத்தப்பட்டதாகவும் அப்போது உணவருந்த சென்ற இவரை மூன்று பெண் காவலர்கள் பிடித்துக் கொண்டு கையை முறுக்கி தாக்கியதாக savukku shankar பகீரை கிளப்பினார். தனக்கு மிகவும் வலிக்கிறது என்று வேதனையுடன் தான் சொன்னபோது எங்கள் மனசில் உள்ள வலியை விட இது குறைவுதான் என்று பெண் காவலர்கள் தெரிவித்ததாகவும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். இந்நிலையில் நீதிமன்றத்திற்கு வந்த savukku shankar தனக்கு உள்காயம் ஏற்பட்டுள்ளது, உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார். அதன் அடிப்படையில் அவரை மருத்துவ பரிசோதனைக்கு திருச்சி அரசு மருத்துவமனைக்கு நீதிமன்ற நடுவர் அனுப்பி வைத்தார். இந்நிலையில் மருத்துவமனையில் அவரை முழுவதுமாக பரிசோதித்த மருத்துவர்கள் சவுக்கு சங்கரின் உடலில் எந்த விதமான காயங்களும் இல்லை என அறிக்கை அளித்துள்ளனர். இந்நிலையில் பெண் காவலர்களை வழிகாவலுக்கு அனுப்பியதை தாங்கிக் கொள்ள முடியாததால் பெண் காவலர்கள் தன்னை தாக்கியதாக நாடகமாடி தவறான தகவலை நீதிமன்றத்தில் தெரியப்படுத்தினாரா savukku shankar என்ற கேள்வி எழுந்துள்ளது.
Veranda Race banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.